கோபாலையா, சக்கர சித்தரையா, பைரவ சித்தரையா, பந்தன சித்தரையா, நாக்கோட சித்தரையா, புலிப்பன் சித்தரையா, போக சித்தரையா, நாக சித்தரையா. கோயம்புத்தூர்ல அண்ணாமலைக்கு வாய்ப்பு இருக்குதான்னு சொல்லி காவி சொந்தங்கள் அனைவரும் நமக்கு போன் மூலியமா தொடர்பு கொண்டுட்டே இருக்கிறாங்க தினமும். இந்த விஷயத்த வந்து இன்னைக்கு புதன்கிழமை பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது, அண்ணாமலை ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிருக்கிறாங்க. அதனால அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா அண்ணாமலைக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். உறுதியாக ஜெயிப்பாரா, அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறத பார்க்குறோம். அண்ணாமலைக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத மட்டும் பார்க்குறோம். சரி, கண்டிப்பாக கட்டியிருக்கிறீங்க. கொஞ்சம் பக்கத்தில் எடுத்துக்கப்பா. பதினாறு முப்பத்தி ரெண்டு. கண்டிப்பாக ஜெயிச்சே தீருவார், எந்த மாற்றமும் இல்லைன்னா வாக்கு கொடுக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிச்சே தீருவார், எந்த கருத்து மாற்றம் இல்லைன்னா ஜெயிச்சிருவார். கோயம்புத்தூரில் அவருக்கு தான் வாய்ப்புன்னு வாக்கு கொடுக்கணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிச்சிருவார், எந்த மாற்று கருத்துல அண்ணாமலை அமோகமாக வெற்றி பெறுவார். அதில் இந்த கருட சித்தர் அருள்வாக்கால தமிழ்நாட்டில் நாற்பது இடத்துல ஒரு இடம் கோவை மிகப்பெரிய வெற்றியை பிஜேபி கட்சி அண்ணாமலை வெற்றி அடைவார். அதுக்கு அடுத்தபடியாக பிஜேபியில் பாண்டிச்சேரி நமச்சிவாயம் வெற்றி பெறுவார், எந்த தடையும் இல்லை. இந்த ரெண்டு தொகுதிக்கும் இந்த கருட சித்தர் அருள்வாக்கு மூலிமா பாண்டிச்சேரியும் கோயம்புத்தூரும் தாமரை மலரும், இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்தபடியாக தாமரை கூட்டணியோட தருமபுரி மாம்பழம் அமோகமாக வெற்றி பெறும் அப்படின்னு அதையும் பார்க்குறேன். மாம்பழம் தருமபுரி வெற்றி அடையுமா? அன்புமணி ராமதாஸோட மருமக செவ்வையாவுக்கு வாய்ப்பு இருக்குதா? தருமபுரி தொகுதி பிஜேபியோட வேட்பாளர் அவங்களுக்கு அணுகாம இருக்குதா? மாம்பழ சின்னம் தருமபுரியில் வெற்றி பெறுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. மாம்பழத்துக்கு ஒரு வாய்ப்பை கிடைக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி. மாம்பழத்துக்கு கொஞ்சமே அங்கேயுமே கொஞ்சம் தக்க போரில் தான் இருக்குது, இப்பீத்துக்கு கொஞ்சம் சிரமத்தில் தான் இருக்குதுன்னு வருது. தருமபுரி தொகுதியை கொஞ்சம் சிரமம்னு தான் வருது.
கோபாலையா, சக்கரை சித்தரையா, ஈரோடு ஆற்றல் அசோக்குமாருக்கு வாய்ப்பு கிடைக்குமா? கோபாலையா, இரட்டலை சின்னம் ஆற்றல் அசோக்குமாருக்கு ஈரோடு தொகுதிக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க. அதுக்கு உண்டான பதில் கண்டிப்பாக அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னா, அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னா கண்டிப்பாக கோபால் ஐயா ஆற்றல் அசோக்குமார் கண்டிப்பாக ஜெயிச்சிருவாருன்னா வாக்குடு. அவருக்கும் வாய்ப்பு இல்லைனாலும் கட்டிப்பிடுங்க. வாய்ப்பு இருந்தால் வாக்கு கொடுங்க, வாய்ப்பு இல்லைன்னா கட்டிப்பிடுங்க. அங்கேயும் தாமதமாக தான் இருக்குது. ஈரோடு தொகுதியுமே தாமதத்தில் தான் இருக்குது இப்பொழுதைக்கு. ஓம் நமச்சிவாய போற்றி. குருவே திருவடியே சரணம்.